ஓம் நமோ நாராயணாய. Thirumalai திருப்பதியினுடைய இன்றைய அப்டேட்ஸ். Thirumalai Thirupati செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களும் வெகு சீக்கிரத்திலேயே சுவாமி தரிசனம் செய்வதற்காக Thirumalai Thirupati தேவஸ்தானம் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ்னு சொல்லக்கூடிய சர்வ தரிசன டோக்கன்ஸ் அனைவருக்கும் வழங்குறாங்க. இந்த SST TOKENS பார்த்தோம்னா Thirupati பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய Srinivasam complex, railway station opposite இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், அலிபிரி ஸ்டெப்ஸ் பாதைக்கு அருகில் இருக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஸ்ரீவாரி பாதையில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி பாதையிலையும் இந்த எஸ்எஸ்டி TOKENS வந்து கொடுக்குறாங்க. அனைத்து பக்தர்களும், Thirumalai Thirupati செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களும் இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸை பெற்றுக்கொண்டு சுவாமியை வெகு சீக்கிரத்திலேயே சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். காலை அதிகாலை இரண்டு மணியிலிருந்து எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் சொல்லக்கூடிய சர்வ தரிசன டோக்கன்ஸ் செல்லக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் ஆதார் கார்டு ஆதார் கார்டினுடைய அடிப்படையில் இந்த எஸ்எஸ்டி TOKENS வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதற்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் நாம் செலுத்த தேவையில்லை. மற்றும் வெகு சீக்கிரத்திலேயே சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். நேற்று இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி Thirumalai திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்த பக்தர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினாறு. டான்சிஸ் கொடுத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. உண்டியல் காணிக்கை மூணு புள்ளி எட்டு ஒன்பது கோடி. மற்றும் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் எஸ்எஸ்டி TOKENS இல்லாமல் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு எட்டு மணிக்கு மேலே ஆறு மணி நேரம் ஆயிருந்ததுன்னு நமக்கு நியூஸ் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம திருமலா திருப்பதியினுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.